வணக்கம் தமிழகம், மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த செவ்வளநீர் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஒரு செடி முந்நூற்றம்பது ரூபாயும் ஒரு செடி இரநூத்தி அந்த ரேட்டு தான் நான் கொடுக்க போகிறேன். அதில் குறைக்க போகிற எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே இல்லை. இதை பார்த்துட்டு இந்த இவ்வளோ விலை இருந்தாலுமே அதை வாங்குறதுக்கு நண்பர்கள், என்னோடய நட்பு வட்டத்தில் இருக்க நண்பர்கள், அண்ணங்களும் சரி தம்பிகளும் சரி சில தங்கச்சிகளும் சரி மெசேஜ் பண்ணி எனக்கு எனக்கு ரெண்டு அனுப்புங்க, எனக்கு பத்து அனுப்புங்க, அந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்கிட்ட இருக்கிறது போக தான் நான் சொல்லியிருந்தேன். எனக்கு மிச்சப்பட்டதான் நான் அப்படி சொல்லியிருந்தேன். எனக்கு அதில் மிச்சப்பட்ட சில செடிகளை வந்து எனக்கு நெருங்கிய வட்டத்தில் நான் அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன் இந்த ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் நிறையா இதில் பார்த்துட்டேங்க. நம்மள்கிட்ட பார்க்கும்போது பல்ல பிடிச்சி பார்க்குறது. இதே ஒரு பிகன் வுட்ஸ் டிவிக்காரனோ ஒரு வேறு ஏதாச்சும் ஒரு டிவி சேனல் வந்து போட்டு அவனை பேர் பெருசாக பேரும் புகழமாக பேசும்போது அவன்கிட்ட போயிட்டு எதுவுமே இல்லை. அவன் அந்த செடி மூணு ரூபாய்க்கு கிடைக்கும். அந்த செடி மூணு ரூபாய்க்கு கிடைக்கிற செடியை அவன் ஐநூறுரூவா கொடுத்து வாங்குறான், வளர்த்து கொடுத்துட்டான்டா. டேய் ஓம் செடி ஓன் தோட்டத்தில் கொண்டு போயிட்டு நீ நட்டாலுமே அந்த அந்த அது ஒரு வருஷத்தில் அந்த அந்த வளர்த்தி வரும். அதை வாங்கிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறான். நம்ம மாதிரி ஆளுகிட்ட இப்போ கேட்கும்போது வந்து பல்ல நம்ம இது பற்றி இல்லைங்க, நாயிலே நாயோ மாடோ எதாக இருந்தாலுமே நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருளை வளர்க்க கொடுத்தீங்களோ எதை செஞ்சாலும் பல்ல பிடிச்சி பார்க்குறது. அதே நீ வந்து ஒரு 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 மார்க்கெட்டிங் அதை வந்து உன்னை உன்னால் மார்க்கெட் பண்ண முடிஞ்சு அதை மார்க்கெட்டிங் பண்ணுறீங்கன்னா உன்னை வந்து இந்த கேள்வியும் இருக்காது. ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா நீ ஐநூறு அந்த செடியோட மதிப்பு ஒரு பத்து ரூபா தான் இருக்கும், அஞ்சு ரூபா தான் இருக்கும், மூணு ரூபா தான் இருக்கும். ஆனால் அதோட மதிப்பு நீ வந்து மார்க்கெட்டில் வந்து உன்னோட டிவி சேனல் வந்து ஒன்று எடுக்க போகிறான், பேட்டி எடுக்க போகிறான்னா அப்போ உன்னோட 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 லெவல் கூடிருச்சு. என் தாத்தா என் என் அப்பா நான் நாற்பது வருஷமாக மரம் வச்சுருக்கான். இது பாரம்பரியமாக தென்னை மரம் வந்து எங்கள் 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 ஊரில் எல்லாட்டையுமே பாரம்பரியமாக இருக்குது. பல தலைமுறைகளில் தென்னை மரம் வச்சுருக்கோம். சரியா? இப்போ இதே இப்போ பேராவூர்லேயுமே நிறையா பேர் இதை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம மாதிரி ஆட்களை வச்சு பொழைச்சிக்கிட்டு நம்ம ஆட்கள் வீட்டுக்குள்ள உட்காந்து தூங்கிட்டு இருக்கோம். நம்ம மாதிரி விவசாயிகள் வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டு தென்னை மரத்தை வந்து ஒரு ரெண்டு வெட்டுக்கு வெயிட் பண்ணுறது, அந்த அந்த தேங்காய் பிடுங்குறது, திருப்பி விற்கிறது. தஞ்சை மாவட்டத்தில் இருக்க நண்பர்களுக்கு எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், தென்னை மரங்கள் வச்சுருக்க நண்பர்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த இளநீ செடிகள் உங்கள் தோட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக என்னை என்னை கமெண்டில் வந்து நீங்கள் என்னை வந்து கன்ஃபார்ம் மெசேஜ் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச உதவி நண்பர்கள் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு பதியம் போட்டு நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு எவ்வளோ என்ன ரேட்டுக்கு கொடுக்க முடியுமோ நீங்கள் கொடுங்க. நான் வந்து அதுக்குள்ளே உதவியை நான் உங்களுக்கு செய்கிறேன். சரியா? ஏன்னா இது ஏன் கிராமத்தில் பொறுத்த வரைக்குங்க, இப்போ என்னோட வந்து ஐம்பது கிலோவுக்கு பலாப்பழம் இருக்குது, ஐம்பது கிலோவுக்கு இருக்குது. நான் அப்போ தான் போயிட்டு பொந்தப்புளிக்காட்டில் போய் பார்க்கும்போது அந்த அக்கா சொல்லி என்கிட்ட நூறு கிலோவுக்கு தம்பி இருக்குன்ட்டு. இங்கே என்ன தவறு நடக்குதுன்னு நான் சொல்லிக்கிறேன். நம்ம அதை என்ன பண்ணுவோம், பிடுங்கி ஒன்று குப்பையில் போடுவோம், இல்லைன்னா எல்லாத்தையும் பிடுங்கி அப்படியே மரத்தில் விட்டுருவோம், அழுவ விட்டுருவோம், இல்லைன்னா அதை அப்படியே விட்டுருவோம், இல்லை நாங்கள் பக்கத்து வீட்டில் கொடுத்து அறுத்து கொடுத்துட்டு போயிடுவோம். இதை என்ன பண்ணுவாங்கன்னா, அதை இதை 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 வந்து வியாபாரமாக பண்ணுற ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை அப்படியே வாங்கி அந்த விதைகளை ஒவ்வொரு விதைகளையும் எடுத்து ஐம்பது கிலோ பழம் ஒரு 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 காய் ஒரு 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 செடியோட விலை நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் பண்ணால் அதை வாங்கிட்டு போகிறதுக்கு ஆட்கள் நிறையா இருக்கும். இதை வந்து நம்ம எங்கே தவற விட்றோம், கிராமத்தில் இங்கே எல்லா இடத்துலையும் எல்லாட்டையுமே எல்லா திங்ஸும் இருக்கும். ஒரு சின்ன விவசாயம் சரி பெரிய விவசாயம், அதை வந்து அவங்களுக்கு வந்து விற்பனை செய்ய தெரியாது. சரி, அதை நம்ம விற்பனை பண்ணி நம்ம கற்றுக்கணும். நான் ஒரு சின்ன ஒரு நான் வந்து நானும் ரொம்ப நாளாக இப்படியே தான் பண்ணிகிட்டே இருந்தேன். நாய்களை கிட்டத்தட்ட ஒரு நூறு நாய்கள் கணக்கு வச்சுருக்கேன், யாராவது கொடுத்தேன்ட்டு. அது பேரெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலுமே அது வரும் நேரங்கள்லாம் சொல்லிடுறேன். நான் நீ நீ யாருக்கும் அந்த மாதிரிலாம் கொடுக்க போகிறதில்ல. மாடுகளுமே அப்படி தான் நான் கொடுத்துருக்கேன்.
ஏன் இங்கே சொல்லி காமிக்கிறேன் அப்படின்னா, சொல்ல சொல்ல வச்சுட்டாங்க என்ன எல்லாருமே, அதனால தான் இங்கே சொல்லி காமிக்கிறேன். நான் ஒரு லிஸ்ட்டு போடலாங்க. ஏன்னா என்னோட என்னோட என்னையே என்னையை பின்பற்ற நபர்களும் அது மாதிரி கொடுத்து நடு இன்றைக்கி வந்து அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் பேர் சொல்ல விடல, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரிலாம் அந்த மாதிரி தவறு யாரும் செய்யாதீங்க, சரியா? இந்த ஏன் அந்த கிராமத்தில் வந்து எல்லா டைமுமே இருக்குங்க. என்னோட ஒரு மாங்காய் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டரை கிலோ மூணு கிலோ மாங்காய் மாங்காய் கூட இருக்குது. நான் அப்புறம் தான் சிந்திச்சேன், ஏன் நம்மளோட பொருளை ஏன் நம்ம தூக்கி சும்மா தூக்கி கொடுக்குறோம், சரியா? ஒரு ரேட்டு வைப்போம், இந்த ரேட்டுக்கு ஒன்று பிடிச்சா நீங்கள் வாங்கு, இல்லைன்னா வாங்காத. இது மாதிரி கிராமத்தில் வந்து எல்லா எல்லாரும் சின்ன நீங்கள் யார்கிட்ட போனாலும் சரி, இந்த மாங்காய் நாட்டு மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா? நாட்டு மாங்காய் நான் உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். ஒரு மூணு மாங்காங்க இங்கே நான் நான் பஹ்ரைனில் பேபி மேங்கோன்னு சொல்லிட்டு கொடுக்குறான். மூணே மூணு மாம்பழம். அது ஒன்றும் பெரிய அவ்வளோ டேஸ்ட்லாம் இருக்காது. அது வந்து எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா, நார்த் அமெரிக்காலேருந்து வருது அந்த மாம்பழம். கொல கொலம்பியாலேருந்து வருது. நான் அந்த மாங்கொட்டை கூட வச்சு வச்சுருக்கேன். நான் இப்போ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன், இருங்க வரேன் காமிக்கிறேன். இப்போ இந்த இது இதுதான் கொலம்பியாலேருந்து வந்த மாம்பழத்தோட விதை. நான் மூணு எடுத்து மூணு வாங்கினேன். மூணு வந்து மூணு மாங்காய் எவ்வளோ தெரியுமா? நம்ம ஊர் காசுக்கு அறநூற்றம்பது ரூபா. மூணே மூணு பழம். அதோட விதையை பாருங்கள், இப்படி தான் இருக்குது. சரி, நான் சு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன், டேஸ்ட் பண்ணுறதுக்கு தான் பார்த்தேன். அவ்வளோ பெரிய டேஸ்ட்லாம் இல்லைங்க. ஏன்னா நம்ம நாட்டு மரங்க நாட்டு மாங்காய் நம்ம வந்து அதோட அருமை தெரியாமல் அதை அதை வந்து வெட்டி மரத்தையும் வெட்டி போட்டுருவோம். அதோட கிராமத்தில் இருக்கிற ஆளுக்கு அதை பற்றி தெரியலை. நான் அதை பற்றி அடுத்த காணொலியில் போடுறேன். இந்த மாங்காய் வச்சுருக்கவங்களும் சரி, நம்ம கிராமத்தில் இருக்கிற நபர்கள் வந்து பயன்படுத்திங்க. மீன்ஸ் உங்கள்ட்ட அப்படி ஏதாச்சும் ஒரு பொருள்கள் இருக்குது, அதுக்கு நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். நான் பெரிய ஒரு யூடியூப் யூடியூப்பில் எனக்கு அவ்வளோ எனக்கு வந்து என்னோட என்னோட கிராமத்தில் இருக்க மக்கள் வந்து ஒரு அதை வச்சு ஏதாச்சும் ஒரு பயனடையணும். அந்த இந்த இளநீ உங்கள்ட்ட இருந்துச்சுன்னா கூட எனக்கு உங்களால் முடியாட்டி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், மதனே என்கிட்ட இருக்குது அப்படின்ட்டு. அதை நீங்களே பதியம் போட்டு நீங்களே உங்களால் இந்த ரேட்டுக்கு இன்னும் குறைச்சி கொடுக்க முடியும்னா கொடுங்க, சரியா? அப்படி கொடுக்க முடிஞ்சுன்னா கொடுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, என்கிட்ட இருக்கிறது வந்து ஒரே ஒரு மரம் தான், சரியா? உங்கள்கிட்ட இருந்துச்சு கரெக்டான ச க கரெக்டான செவல் இருந்துச்சு அப்படின்னா என்னை வந்து க எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்குள்ள உதவிகள் உங்களுக்கு அதை விற்பனை செஞ்சு கொடுக்குறதுக்கு என்னால் என்ன முடியுமோ என் நட்போட்டத்தில் இருக்க நண்பர்களுக்கு நான் அனுப்பி உங்களுக்கு அது நான் உதவி பண்ணி கொடுக்குறேன். அது மாதிரி மா உங்கள்கிட்ட என்ன அது சொல்கிறேன்ல, என்னோட மாங்காய் இந்த பெரிய இரண்டு கிலோ ஏன் சொல்கிறேன்னா, நம்மளை வந்து மார்க்கெட்டிங் பண்ண தெரியாமல் நம்ம வந்து நம்ம வந்து அப்படி விட்டுருவோம். கிராமத்தில் மாடையும் சரி, நாய்களையும் சரி, மாங்காயும் சரி, தேங்காயும் சரி, அதை நான் ஒரு சின்ன ஒரு ஒரு ட்ரை தான் பண்ணி பார்த்தேன், சரியா? நான் எனக்கு அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறத தான் பார்த்தேன். அது வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டுங்க. வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. நல்ல அது வந்து நம்ம ஒரு அதை அதை வந்து எப்படின்னா எந்த ஒரு பேரம் பேசலை. நீ அனுப்பிவிடுமா தானே தம்பி, தம்பி நீங்கள் அனுப்புங்க, நீங்கள் அனுப்ப எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வாங்கி எடுத்துக்கிறேன், சரியா? அந்த மாதிரி நபர்களும் இருக்கிறாங்க. அப்போ அவங்க மாதிரி ஆட்கள் இன்னும் நிறைய என்னுடைய எத்தனையோ என்ன என்னால் கொடுக்க முடியாத தருவாயிலும் சரி, எனக்கு என்னால் கொடுக்க முடிஞ்சாலுமே உங்களுக்கு நான் அந்த உதவி செய்கிறேன். உங்கள் எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள், ஆனால் என்கிட்ட இருக்குது அந்த இளநீ ஃபோட்டோ அனுப்புங்க. உங்களோட பதியம் போட முடிஞ்சுன்னா பதியம் போடுங்க. தஞ்சை மாவட்டத்துலையும் சரி, யாராவது தென்னை மரம் நீங்கள் காரைக்குடிலையும் சரி, இப்போ சிவ சிவகங்கை தென்னை மரம் வந்துட்டு நல்லா காரைக்குடியில் படிக்கும்போது தென்னை மரங்கள் இல்லை, புதுவையெல்லாம் தென்னம்னா தென்னை மரம் நிறையா இருக்குது. ஸோ அதை பற்றியும் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு முடியும்னா எனக்கு கட்டாயமாக பண்ணுங்கள். அது மாதிரி ஏன் என்னால் பத்து ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா முடியாதானா? கட்டாயமாக முடியும், நான் கொடுக்க மாட்டேன். சரியா? அதனால் கொடுத்ததெல்லாம் போதும் அப்படிங்கிற ஒரு தருவாயில் நான் இருக்கிறேன். யாரும் தவறெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். இந்த இந்த மெசேஜை பார்க்குறவங்களும் சரி, என்னடா ஒரு இப்படி பேசுகிறாப்புல நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா பாடம் படித்து பாடம் நிறையா வந்து படிக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் வந்து நான் நான் வந்து அப்போல்லாம் வந்து அசால்ட்டாக இருந்துட்டேன். ஒரு ஜல்லிக்கட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாந்தேன் நான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் மீடியாவில் வந்து பெரிய ஆள் ஆள் ஆட்களாக இருக்கிறாங்க. சரியா? நான் ஏமாந்த ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பெரிய ஆட்கள். அவங்கெல்லாம் வந்து மீடியாஸ் வந்து அவனை வந்து கவரப் பண்ணிகிட்டே இருப்பான். அவன்லாம் எங்கே பள்ளிக்கூடம் படிச்சுட்டு போனாலும் நம்மளேருந்து படிச்சுட்டு போனவங்க அவங்க எல்லாருமே. சரியா? அதை தான் இங்கே சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன். மா மாடுகளை நிறையா நான் இது பட்டேன், அடிபட்டேன். அது மாதிரி இந்த நாயிலையும் நிறையா அடிபட்டிருக்கேன். ஸோ அந்த பாடங்களை வந்து நீ வரும் காலங்கத்தில் நடக்காது. நான் என்னால் முடியாட்டிய நட்பு வட்டத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அது இந்த மாதிரி பாதையாக இருக்கட்டும். நான் இன்றைக்கி ரெண்டு மூணு விவசாயிகள்ட்டையும் தஞ்சை மாவட்டத்தில் விவசாயிகிட்டையும் நான் பேசியிருக்கேன். உங்கள்கிட்ட அந்த தேங்காய்கள் இருந்துச்சுன்னா கட்டாயமாக, ஏன்னா கஷ்டப்படுற ஆட்கள் நீங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் ரெடி இருக்குது அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை நான் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய்ஹிந்த்.